Chennai Nagercoil இடையே இயக்கப்படும் வந்தே பாரத் ரயிலில் கூடுதலாக 4 பெட்டிகள் இணைக்கப்பட உள்ளன. விடுமுறை காலம் என்பதால் அதிக அளவில் பயணிகள் பயணிப்பார்கள் என்பதை கருத்தில் கொண்டு சென்னை நாகர்கோவில் இடையே செல்லும் வந்தே பாரத் ரயிலில் கூடுதலாக 4 பெட்டிகள் இணைக்கப்படுகின்றன. ஏற்கனவே 16 பெட்டிகள் உள்ள நிலையில் வரும் 8ஆம் தேதி முதல் கூடுதல் பெட்டிகளுடன் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே பட்டா வழங்க 75,000 ரூபாய் லஞ்சம் பெற்ற கிராம நிர்வாக அலுவலர் கோட்டீஸ்வரி கைது செய்யப்பட்டார். வீரகநல்லூர் ஊராட்சியில் பெரியார் நினைவு சமத்துவ குடியிருப்பு நல சங்கத்தினர் பட்டா பெறுவது தொடர்பாக VAO கோடீஸ்வரியை அணுகியுள்ளனர். அதற்கு முதல் கட்டமாக 25 பேருக்கு பட்டா வழங்க 75,000 ரூபாயை VAO Koteeswari கேட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து குடியிருப்பு சங்க தலைவர் மதுசூதனன் திருவள்ளூர் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். இதையடுத்து ரசாயனம் தடவிய பணத்தை பெறும்போது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை காவலர்கள் VAO கோடீஸ்வரியை கைது செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் முருகன் கோயிலில் குறிஞ்சி பெருமுக திருவிழாவையொட்டி குரவ மக்கள் ஆடல் பாடலுடன் சீர்வரிசை கொண்டு வந்து வழிபட்டனர். குன்றத்தூர் திருநாகேஸ்வரர் கோயிலில் இருந்து சீர்வரிசையாக தேன், தினைமாவு, மா, பலா, வாழை உள்ளிட்ட பல்வேறு பழங்கள் மற்றும் பால் குடங்களை ஒயிலாட்டம், கரகாட்டம், பறையிசை முழங்க தலையில் சுமந்தபடி குரவ மக்கள் ஊர்வலமாக நடந்து சென்றனர்.
இஸ்லாமியர்கள் அதிமுகவிற்கு ஓட்டு போட மாட்டார்கள் என பேசிய கோவை அதிமுக சிறுபான்மை பிரிவு இணைச் செயலாளர் அப்துல் ஜப்பார் கோவை மாவட்ட ஐக்கிய ஜமாத் பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் நடைபெற்ற அதிமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய அப்துல் ஜப்பார், இஸ்லாமியர்கள் அதிமுகவிற்கு ஓட்டு போட மாட்டார்கள் என்றும் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியிடம் தாம் கூறியதாக பேசினார். இந்நிலையில் அப்துல் ஜப்பாரை கோவை மாவட்ட ஐக்கிய ஜமாத் பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருந்து நீக்குவதாக அந்த அமைப்பினர் அறிவித்துள்ளனர்.
சேலம் மாவட்டம் தாரமங்கலம் அருகே பட்டப்பகலில் வீட்டின் பூட்டை உடைத்து 40 சவரன் நகை மற்றும் 3 லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்த வழக்கில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாலிக்காடு பகுதியைச் சேர்ந்த ராஜி கடந்த 2 மாதங்களாக ஆட்டையாம்பட்டியில் மரம் அறுக்கும் தொழில் செய்து வந்தார். கடந்த ஏப்ரல் 15ஆம் தேதி இவர்கள் வீடு பூட்டப்பட்டிருந்த நிலையில் கதவின் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்த நபர்கள் பீரோவில் இருந்த பணம் மற்றும் நகைகளை திருடிச் சென்றனர். கோவிந்தசாமி என்பவர் கைதான நிலையில் 21 சவரன் நகை மற்றும் 1 லட்சம் ரூபாய் பணம் மீட்கப்பட்டுள்ளது. சர்வதேச யோகா தினத்திற்காக ஈரோடு அருகே யோகா குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஜூலை 21ஆம் தேதி 11வது ஆண்டு சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட உள்ளது. இதற்காக மத்திய ஆயுஷ் அமைச்சகத்தின் சார்பில் மொரார்ஜி தேசாய் தேசிய யோகா நிறுவனம் 100 நிறுவனங்களுடன் இணைந்து 100 நாட்கள் 100 நகரங்களில் யோகா பயிற்சி மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்துகிறது. அதன் ஒரு பகுதியாக பெருந்துறையில் உள்ள கொங்கு இயற்கை மற்றும் யோகா மருத்துவக் கல்லூரியில் யோகா பயிற்சி மற்றும் கருத்தரங்கு நடைபெற்றது. 600க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு யோகா பயிற்சி மேற்கொண்டனர்.
கிருஷ்ணகிரியில் உள்ள பழைய வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் உள் வாடகைக்கு விடப்பட்ட 28 வீடுகளுக்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர். 192 வீடுகள் உள்ள குடியிருப்பில் அரசு அலுவலர்கள் மற்றும் இதர துறைகளில் பணிபுரிவோரில் குறிப்பிட்ட சதவீத அடிப்படையில் வீடுகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இங்கு கடந்த மார்ச் 7ஆம் தேதி அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டபோது பலரும் சாலையோர கடைகள் நடத்துவோருக்கும் வெளிநபர்களுக்கும் உள் வாடகைக்கு விட்டிருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து அவர் ஒரு மாதத்திற்குள் காலி செய்ய நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தற்போது 28 வீடுகளுக்கும் சீல் வைக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் வருகை தந்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் காசி யாத்திரை செல்வதற்காக தனுஷ்கோடி மணல் மற்றும் தீர்த்தம் ஆகியவற்றை எடுத்துச் சென்றார். ராமேஸ்வரம் அடுத்துள்ள தனுஷ்கோடிக்கு வந்த பன்னீர்செல்வம் கடலில் புனித நீராடிவிட்டு மண் எடுத்துச் சென்றார். பின்னர் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் உள்ள தீர்த்த கிணறுகளில் நீராடி தீர்த்தங்களை எடுத்துக் கொண்டார். இதனையடுத்து ராமநாத சுவாமி கோவிலில் அவர் குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்தார்.
சென்னை அடுத்த அம்பத்தூரில் டீக்கடையில் சிகரெட், வாட்டர் பாட்டில் வாங்கிக் கொண்டு ஜிபேவில் ஸ்கேன் செய்து பணம் அனுப்புவது போல பாவனை செய்து ஏமாற்றிச் சென்றவரை காவலர்கள் தேடி வருகின்றனர். செங்குன்றம் பிரதான சாலையில் உள்ள டீக்கடைக்கு வந்த நபர் ஒருவர் 5 சிகரெட் பாக்கெட்டுகள், 20 தண்ணீர் பாட்டில்களை வாங்கியுள்ளார். இதன் மொத்த விலை 1200 ரூபாய் என வியாபாரி கூறிய நிலையில் யாரும் பார்க்காத நேரத்தில் சட்டென்று ஐஸ்கிரீம் ஒன்றையும் எடுத்து பாக்கெட்டில் வைத்துள்ளார். இதையடுத்து ஜிபேவில் ஸ்கேன் செய்து பணம் அனுப்புவது போல ஏமாற்றி இருசக்கர வாகனத்தில் தப்பிச் சென்றுள்ளார்.
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே கூலி தொழிலாளி கொலை செய்யப்பட்ட வழக்கில் 4 பேர் கைது செய்யப்பட்டனர். பெரியசாமியாபுரத்தைச் சேர்ந்த ஐயாத்துரை என்பவரின் மனைவிக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த ஆபிரகாம் என்பவருக்கு முறையற்ற உறவு இருந்ததாக கூறப்படுகிறது. இதுபற்றி அறிந்த ஐயாத்துரை தனது உறவினரான தினேஷ் மற்றும் சிவசக்தி ஆகியோருடன் சேர்ந்து ஆபிரகாமை கொலை செய்துள்ளார். இதையடுத்து ஐயாத்துரை, தினேஷ், சிவசக்தி ஆகியோரும் கொலைக்கு சதித்திட்டம் தீட்டிய ஐயாத்துரையின் மனைவி ஐஸ்வர்யாவும் கைது செய்யப்பட்டனர். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிப்பால் படகு இல்லத்தில் 2 மணி நேரத்திற்கு மேலாக சுற்றுலா பயணிகள் காத்திருக்கின்றனர். ஏற்காட்டில் தற்போது இதமான சூழல் நிலவுவதால் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். இதேபோல் அண்ணா பூங்கா, தாவரவியல் பூங்கா, ரோஜா தோட்டம், குகை கோவில், காட்சிமுனை பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதியது.
வக்ஃப் திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே அனைத்து ஜமாத் சார்பில் கொட்டும் மழையிலும் இஸ்லாமியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் எதிரே திரண்ட இஸ்லாமியர்கள் கொட்டும் மழையிலும் கையில் பதாகைகளை ஏந்தியவாறு மத்திய அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். இதையடுத்து நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் 1000க்கும் அதிகமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர்.
விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டி அருகே விவசாய கிணற்றில் சாக்கு மூட்டையில் கட்டப்பட்ட நிலையில் ஆடு மேய்க்கும் தொழிலாளி சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நாகநேந்தலைச் சேர்ந்த முருகன் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு வீட்டிலிருந்து வெளியே சென்றவர் வீடு திரும்பவில்லை. ஆடு வாங்க வெளியூர் சென்றிருப்பார் என்று குடும்பத்தினர் நினைத்துக் கொண்டிருந்த நிலையில் முஷ்டக்குறிச்சியில் காசி என்பவருக்கு சொந்தமான கிணற்றில் சாக்கு மூட்டையில் முருகன் சடலமாக கிடந்துள்ளார். தீயணைப்பு வீரர்களின் உதவியுடன் அவரது உடலை மீட்ட காவல்துறையினர் கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே வனப்பகுதியை ஒட்டி கதிரமைக்கும் களம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சப்படி கிராமத்தில் கதிரடிக்கும் களம் அமைக்கும் பணி 50% அளவிற்கு நடந்து முடிந்துள்ளது. இந்நிலையில் யானை உள்ளிட்ட வனவிலங்குகள் வந்து செல்லும் கிராமம் என்பதால் வனப்பகுதியை ஒட்டிய இடத்தில் கதிரடிக்கும் களம் அமைக்கக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்து 100க்கும் மேற்பட்டோர் ஒன்று கூடி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
பிரபல யூடியூபர் விஜே சித்து இயக்குநராக அறிமுகமாகும் படத்தின் வீடியோ வெளியாகியுள்ளது. யூடியூப் வீடியோக்கள் மூலமாக பிரபலமான சித்து இயக்குநர் அவதாரம் எடுக்க உள்ளார். தயங்கரம் என தலைப்பு வைக்கப்பட்டுள்ள இந்த படத்தில் அவரே நாயகனாகவும் நடிக்க உள்ளார். இந்த படத்தை வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் நிறுவனம் தயாரிக்கிறது. இந்த படத்தின் அறிமுக வீடியோவை நடிகர் தனுஷ் வெளியிட்டார்.
வேல்ஸ் யூனிவர்சிட்டில இருந்து ஐசரி கணேஷ் பேசுறேன்ப்பா. உன் வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன்.
யாரா? யாரோ ஐசரி கணேசா. ஐசரி கணேசா சார், பசங்க ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்க sir.
Welcome to VJ Siddhu vlogs. Vlogs இல்ல படம்.
அமெரிக்காவின் எல்லோஸ்டோன் தேசிய பூங்கா அருகே சுற்றுலா வாகனமும் பிக்கப் வாகனமும் மோதிக்கொண்ட விபத்தில் 7 பேர் உயிரிழந்தனர். இரு வாகனங்களும் மோதிய வேகத்தில் தீப்பிடித்து எரிந்தன. 14 பேர் சென்ற பயணிகள் வாகனத்தில் 7 பேர் உயிரிழந்தனர். காயமடைந்தவர்கள் ஏர் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர்.
ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் நீச்சல் குளத்தில் யானை ராமலட்சுமி உற்சாக குளியல் போட்டது காண்போரை ரசிக்க வைத்தது. வடக்கு வாசலில் உள்ள நந்தவனத்தில் யானை ராமலட்சுமிக்காக 15 லட்சம் ரூபாய் செலவில் நீச்சல் குளம் அமைக்கப்பட்டது. இந்நிலையில் கோடை வெயில் தாக்கத்தால் தவித்த யானை சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக நீச்சல் குளத்தில் ஆனந்த குளியல் போட்டு மகிழ்ந்தது.
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் சாலையில் நடந்து சென்ற பெண்ணிடம் 5 சவரன் நகையை பறித்துக் கொண்டு இருசக்கர வாகனத்தில் தப்பிய நபர் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டார். கோமதி என்பவர் கடந்த 23ஆம் தேதி தபால் நிலையத்திற்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய போது இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்து வந்த நபர் 5 சவரன் தங்க சங்கிலியை பறித்துக் கொண்டு தப்பிச் சென்றார். இது தொடர்பாக விசாரணை நடத்தி வந்த காவல்துறையினர் கோவிலூர் சாலையில் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போது திருடனை பிடித்தனர். விசாரணையில் அவர் உசிலம்பட்டியைச் சேர்ந்த கார்த்திக் என்பது தெரியவந்தது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே சென்டர் மீடியனில் கார் மோதிய விபத்தில் 14 வயது பள்ளி மாணவி உட்பட இருவர் உயிரிழந்தனர். சென்னை பல்லாவரத்தைச் சேர்ந்த ஜெகதீஸ்வரன் தனது மகள் சஞ்சனா மற்றும் தனது அண்ணன் மகன் அஸ்வின், மகள் ஸ்வேதா ஆகியோருடன் காஞ்சிபுரத்திலிருந்து பல்லாவரத்தை நோக்கி வாலாஜாபாத் தாம்பரம் சாலையில் வந்து கொண்டிருந்தனர். அப்போது கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையின் நடுவில் உள்ள சென்டர் மீடியனில் மோதி தலைகீழாக கவிழ்ந்து உருண்டு சென்றது. இதில் ஜெகதீஸ்வரன் பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். படுகாயமடைந்த 9ஆம் வகுப்பு மாணவி ஸ்வேதா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
சென்னை ஓட்டேரி அருகே இருசக்கர வாகனத்தில் கணவருடன் சென்ற பெண்ணுக்கு பாலியல் தொல்லை அளித்த காவலர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். அயனாவரத்தைச் சேர்ந்த பெண் தனது கணவருடன் ஓட்டேரி அருகே இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரை இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்த காவலரான தினேஷ் அந்த பெண்ணை பார்த்து முத்தம் கொடுப்பது போல செய்கை செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பெண் அருகிலிருந்த ஓட்டேரி காவல் நிலையத்தில் வண்டியை நிறுத்தி தனது கணவருடன் சேர்ந்து தினேஷை பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். அப்போது தினேஷை பெண்ணின் கணவர் தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே பேரலில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 200 லிட்டர் சாராய ஊரலை போலீசார் அழித்தனர். மேட்டூர் அருகே பாலமலை வனப்பகுதியில் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு உதவி ஆய்வாளர் ராமச்சந்திரன் தலைமையில் காவலர்கள் சோதனை மேற்கொண்டனர். அப்போது பாறை மறைவில் பேரலில் சாராய ஊரல் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து 200 லிட்டர் கள்ளச்சாராய ஊரலை தரையில் கொட்டி அழித்த போலீசார் தப்பி ஓடிய கள்ளச்சாராய கும்பலை தேடி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே 100 நாள் வேலைத்திட்டத்தில் பணிவழங்க வலியுறுத்தி கிராம மக்கள் இரண்டாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மூப்பன்பட்டி கிராம ஊராட்சியை கோவில்பட்டி நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என வியாழக்கிழமை நடந்த கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இரண்டாவது நாளாக போராட்டம் தொடர்ந்த நிலையில் தாசில்தார், வட்டார வளர்ச்சி அலுவலர் உள்ளிட்டோர் அவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்த நிலையில் மக்கள் போராட்டத்தை தொடர்ந்தனர். சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி அருகே அரசு நிலத்தில் சட்டவிரோதமாக செம்மண் கடத்த பயன்படுத்தப்பட்ட 2 JCB வாகனங்கள் உட்பட 4 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. நிலவாரப்பட்டி ஊராட்சி ஜருகுமலை மலையடிவார பகுதியில் அரசுக்கு சொந்தமான இடத்தில் சட்டவிரோதமாக செம்மண் கடத்தி விற்பனை செய்வதாக புகார் எழுந்தது. இதையடுத்து கனிமவளத்துறை அதிகாரிகள் அந்த பகுதியில் சோதனை மேற்கொண்டபோது கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட 2 JCB மற்றும் 2 மினி லாரிகள் என 4 வாகனங்களை பறிமுதல் செய்தனர்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே பட்டாசு கடை கட்டுமான பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த கட்டட தொழிலாளி மின்னல் தாக்கி உயிரிழந்தார். பேராப்பட்டியைச் சேர்ந்த கட்டட தொழிலாளியான தவிட்டுராஜ் என்பவர் அப்பகுதியில் பட்டாசு ஆலை ஒன்றில் கட்டடப் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக மின்னல் தாக்கியதில் அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார்.
நீலகிரி மாவட்டம் கூடலூரைச் சேர்ந்த சிறுவனின் கண் சிகிச்சைக்காக உதவிய ஆம்புலன்ஸ் ஓட்டுநருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. நவநீதன் என்ற 11 வயது சிறுவன் பள்ளி விடுமுறையையொட்டி விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது கீழே விழுந்ததில் தரையிலிருந்த மரக்கட்டை அவரின் கண்களில் பாய்ந்தது. உடனடியாக மலைப்பாதையில் மின்னல் வேகத்தில் ஆம்புலன்ஸை இயக்கிய ஓட்டுநர் 3 மணி நேரத்தில் கோவை தனியார் மருத்துவமனையில் சிறுவனை சேர்த்தார். அவருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே உள்ள 300 ஆண்டுகள் பழமையான தண்டாயுதபாணி கோவிலில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கங்கை கொண்டான் கிராமத்தில் உள்ள கோவிலில் கடந்த வாரம் யாகசாலை பூஜைகளுடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து வைகை ஆற்றிலிருந்து புனித நீர் கொண்டுவரப்பட்டு யாகசாலையில் வைத்து பூஜை செய்யப்பட்டு கலசங்களுக்கு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தண்டாயுதபாணிக்கு பால், சந்தனம், பன்னீர் உள்ளிட்டவற்றால் அபிஷேகம் செய்தனர். இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்தினர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் கல்லூரி மாணவியின் வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்த நபரை காவலர்கள் தேடி வருகின்றனர். மந்திவிளையைச் சேர்ந்த ஜெனீஷ் என்பவர் வெளிநாட்டில் வேலை செய்து வரும் நிலையில் குன்னம்விளையைச் சேர்ந்த மாணவியுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவருக்கும் இடையே நட்பு இருந்த நிலையில் மாணவி காதலை ஏற்க மறுத்ததாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து கல்லூரி மாணவியின் வீட்டுக்குச் சென்று ஜெனீஷ் தகராறு செய்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக குளச்சல் காவல் நிலைய காவலர்கள் ஜெனீஷை தேடி வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் மருதுபாண்டியர் நகர் அரசு மேல்நிலைப்பள்ளி கோடை கொண்டாட்ட தொடக்க விழாவில் நடந்த மேஜிக் கலைஞரின் நிகழ்ச்சி பார்வையாளர்களை ஈர்த்தது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாவட்ட ஆட்சியரையும் மேஜிக் கலைஞர் குரு கார்த்திக் வியக்க வைத்தார்.
வேலூர் மாவட்டம் ஒடுகத்தூர் அருகே வனப்பகுதியில் 100க்கும் மேற்பட்ட இறந்த பிராய்லர் கோழிகள் கொட்டப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கல்லுட்டையை ஒட்டியுள்ள வனப்பகுதியில் நூற்றுக்கணக்கான இறந்த பிராய்லர் கோழிகள் கிடப்பதாக அப்பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த வனத்துறையினர் இறந்த பிராய்லர் கோழிகளை வீசிச் சென்றவர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி சுற்றுவட்டார பகுதிகளில் முட்டைகோஸ் விளைச்சல் அதிகரித்ததால் விலை கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு விவசாயிகளிடமிருந்து முட்டைகோஸ் ஒரு மூட்டை 1500 முதல் 2500 ரூபாய் வரைக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. தற்போது ஒரு மூட்டை முட்டைகோஸ் 100 முதல் 150 ரூபாய்க்கு மட்டுமே வாங்கப்படுகின்றன. இதனால் பல லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.